ஆகஸ்ட் 5 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் சர்வதேச மன்னிப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1100ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் மன்னராக முதலாம் ஹென்றி வெஸ்ட் மினிஸ்டரில் முடிசூடினார். 1816இல் பிரான்சிஸ் ரொனால்ட் கண்டுபிடித்த முதலாவது இயங்கக்கூடிய மின்சார தந்தியை பிரிட்டன் அரசு ஏற்க மறுத்தது. 1861இல் ஐக்கிய அமெரிக்க தரைப்படை சவுக்கடி தண்டனையை இல்லாது ஒழித்தது. 1874 ஜப்பான் அஞ்சல் சேமிப்பு திட்டத்தை ஆரம்பித்தது. 1914இல் முதலாவது மின்சார சைகை விளக்கு டிராபிக் சிக்னல் அமெரிக்காவில் கிளீவ்லாண்டில் நிறுவப்பட்டது. 1924இல் ஆங்கேரிய மாயக்கலை வல்லுநரான ஹாரி ஹவுதானி 91 நிமிடங்கள் நீருக்கடியில் மூடிய தாங்கி ஒன்றில் இருந்து சாதனை புரிந்தார். 1991இல் நீதிபதி லீலா ஷேத் ஒரு மாநில உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய பெண் தலைமை நீதிபதி என்ற சாதனையை படைத்தார். 1949இல் ஈக்குவேடாரில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தில் 6000 பேர் உயிரிழந்தனர். 50 நகரங்கள் அழிந்தன. 1973இல் சோவியத் யூனியன் மார்ஸ் 6 விண்கலத்தை ஏவியது. 2019 ஜம்மு அண்ட் காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து வழங்கிய 370வது சட்டப்பிரிவு 2019இல் இந்திய அரசாங்கம் ரத்து செய்தது. 2021இல் டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் இந்திய ஹாக்கி அணி வெண்கலப் பதக்கம் வென்றது.